அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்ஷா அல்லாஹ் இன்றையிலிருந்து வரக்கூடிய வீடியோவில் ஒவ்வொன்றா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை பற்றி ஒரு ஹதீஸ். இருலகத்து தலைவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், யார் என்னுடைய சுன்னத்தை நேசிக்கின்றீர்களோ அவர் என்னை நேசிக்கின்றீர்கள், யார் என்னை நேசிக்கின்றீர்களோ அவர் என்னுடன் சொர்க்கத்தில் இருப்பார் என்பதாக கூறியிருக்கின்றார்கள். சுப்ஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சொர்க்கத்தில் இருப்பதற்கு யாருக்கு ஆசை இல்லை? ஒவ்வொரு முஃமினும் ஆசைப்படுறது அதுதான். அது நம்ம ஆசைப்பட்டால் மட்டும் பத்தாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தின் மீது நம்ம அமல் செய்யணும். இன்ஷா அல்லாஹ் இன்னையிலிருந்து கண்டினியூஸாக எல்லா வீடியோவுமே பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒவ்வொரு சுன்னத்துமே கற்றுக் கொடுக்கப்படும். இன்ஷா அல்லாஹ் நியத்து வச்சு முழுமையாக பார்த்து அதன் பிரகாரம் அமல் செய்கிறதுக்கு நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் தாலா நம் அனைவர்களுக்கும் அந்த தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. ஆமீன். பிஜாஹி நபில் அமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஈருலகத்து தலைவர் கண்மணி நாயகம் நறுமண வியர்வை கொண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், கியாமத்து நாளினுடைய கஷ்டங்களிலிருந்தும் கேள்வி கணக்குகளிலிருந்தும் மிக சீக்கிரமாக விடுபடக்கூடிய மனிதர் அவராக இருப்பார், யார் இந்த உலகத்தில் என் மீது அதிகமாக சலவாத்து கூறியிருப்பாரோ. சுப்ஹானல்லாஹ். இப்பேற்பட்ட ஹதீஸ் இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் நியத்து வைங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலவாத்து அதிகமாக ஓதுவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் தரட்டும். சல்லு அலல் ஹபீப் ஸல்லல்லாஹு தஆலா அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தண்ணீர் குடிப்பதனுடைய சுன்னத்துகளும் ஒழுக்கங்களும். இனிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்ஷா அல்லாஹ் தண்ணீரை வலது கையில் பிடித்து வெளிச்சத்தில் தண்ணீர் சுத்தமா இருக்கான்னு சொல்லி வெளிச்சத்துல பார்த்து பிஸ்மில்லா சொல்லி 3 முடக்கல 3 முறை மூச்செடுத்து தண்ணீரை குடிக்க வேண்டும். குடித்ததற்கு பின் அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும். முதல் மூச்சு எடுக்கும்போது, முதல் மூச்சு விடும்போது ஒரு சின்ன சிப் குடிக்கணும், ஒரு சின்ன மடக்கு மட்டும் குடிச்சிட்டு ரெண்டாவது மூச்சுல ஒரு சின்ன மடக்கும், மூன்றாவது முறை நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ நம்ம குடிச்சுக்கணும். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத். ஹஸ்ரத் சையதுனா இப்னே அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஈருலகத்து தலைவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒட்டகத்தை போன்று ஒரே மூச்சில் தண்ணீரை குடிக்காதீர்கள், 2 அல்லது 3 மூச்சில் குடியுங்கள். பிஸ்மில்லா என்று சொல்லி குடியுங்கள். குடித்து முடித்ததற்கு பின்னால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுங்கள் என்று கூறியிருக்கின்றார்.
ஹசரத் சையதுனா அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு தண்ணீர் குடிப்பாங்கன்னு சொல்லி அவங்க அறிவிக்கிறாங்க. 3 மூச்செடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடிக்கும்போது தண்ணீரை குடிப்பாங்களாமா. குடிச்சிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்களாமா, இது போன்று குடிப்பதினால் உங்களுடைய தாகமும் தீர்ந்துவிடும், உங்களுடைய உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும் என்று கூறுவார்களாம். சுப்ஹானல்லாஹ். அதனால 3 மூச்செடுத்து நம்ம தண்ணீரை குடிக்கணும். இது என்ன 3 மூச்செடுத்து குடிக்கிறதுன்னு சொன்னா, இதுக்கும் இப்போ நம்ம ஒரு தடவை பிஸ்மில்லான்னு சொல்லி ஒரே ஒரு மடக்கு, சின்ன முடக்கா குடிக்கணும். அதுவும் அதுக்கப்புறம் எடுத்துடணும் கிளாஸை. மூச்சு விடுறது வந்து கிளாஸ்குள்ளே விடக்கூடாது, எடுத்துடணும் தனியாக. பிறகு ரெண்டாவது பிஸ்மில்லான்னு சொல்லி சின்ன முடக்கு, பிறகு மூன்றாவது முறை எவ்வளோ வேணுமோ குடிச்சுக்கலாம். அதே மாதிரி சிறு சிறு மடக்காக நம்ம குடிக்கணும். பெரிய பெரிய மடக்காக குடிக்கிறதுனால கல்லீரலுடைய நோய் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால நம்ம சின்ன சின்ன மடக்கா தண்ணீரை வந்து குடிக்கணும் இன்ஷா அல்லாஹ் அஸ்ஸ வஜல். ஹஜரத் சையதுனா இப்னே அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறார்கள், இருளுகத்து தலைவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாத்திரத்தில் மூச்சு விடுவதையும் ஊதி குடிப்பதையும் தடை செய்திருக்கிறார்கள் என்று கூறியிருக்கின்றார். இந்த ஹதீஸ் சம்பந்தமாக ஹக்கீமுல் உம்மத் அஹ்மது யார்கான் நயீமி ரஹமத்துல்லா தஆலா அலைஹி அவர்கள் விரிவுரை நமக்கு கூறுறாங்க. பாத்திரத்துல மூச்சு விடுறது அப்படிங்கிறது, இப்ப நம்ம குடிக்கிறதுக்கு கிளாஸோ டம்ளரோ இல்லை ஏதோ நம்ம குடிக்கிறோம். இப்போ குடிக்கும்போது அதுலேயே மூச்சு குடிச்சிட்டு அப்படியே மூச்சு அதுலேயே விடுவோம். அந்த மாதிரி மூச்சு விடுறது மிருகங்களுடைய பழக்கம், மிருகத்தினுடைய பழக்கமா. பிறகு மனிதருடைய மூச்சு ஒரு சில சமயத்துல விஷமாக மாறி இருக்குமாமா. அப்போ அந்த விஷமாக இருக்கக்கூடிய மூச்சு நம்ம அந்த பாத்திரத்திலேயே நம்ம விடுறதுனால நமக்கு உடல் நிலை குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி அதுக்கு விரிவுரை சொல்றாங்க. அதே மாதிரி சூடா இருக்குது, ஒரு கிளாஸ்ல டீ, காஃபி, பால் இல்லை வேற ஏதாவது சூடான பானம் இருக்கும்போது அதையும் ஆத்துறதுக்காக வேண்டி ஊதி ஆற்றக்கூடாதாமா. அந்த மாதிரி ஆத்துறதுனாலையும் நோய் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை நம்ம தவிர்த்துக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுல இருந்து நம்மளை தவிர்த்து இருக்க சொல்லியிருக்கிறாங்க. இதே நம்ம பர்க்கத்துக்காக வேண்டி அல்லது நோய் நிவாரணிக்காக வேண்டி யார்ட்டாச்சும் ஹசரத்துமார்கள்ட்ட ஓதி ஊதி ஊதி தண்ணி எடுத்துட்டு போவோம், ஊதி கொடுங்கன்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி ஓதி ஊதிட்டு வர தண்ணியை குடிக்கிறதுல தப்பில்லை, அது குடிக்கலாம். ஹசரத் சையதுனா அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீரை நின்று குடிப்பதை தடை செய்து இருக்கின்றார்கள். நின்று குடிக்கக்கூடாது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. தசவுஃபுனுடைய மிகப்பெரிய இமாம் முஹம்மது பின் முஹம்மது பின் முஹம்மது கசாலி ரஹமத்துல்லா தஆலா அலைஹி அவர்கள் தண்ணீர் குடிக்கிறது சம்பந்தமா அவர் என்ன கூறுறாங்கன்னு சொன்னா, தண்ணி குடிக்கும்போது பிஸ்மில்லா சொல்லி குடிக்கணும். ஒரு தடவை குடிச்சு ஒரு மடக்க குடிச்சிட்டோம், மூச்சு வாங்கும் பொழுது அல்ஹம்துலில்லா என்று சொல்லுங்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டாவது மடக்க குடிச்சிட்டு மூச்சு வாங்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்லுங்க. அதே மாதிரி மூன்றாவது தடவை முழுசா நம்ம குடிச்சிட்டோம், கடைசியில மூச்சு எடுக்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் என்று கூறுங்கன்னு சொல்லி நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு தண்ணீர் குடிக்கிறதனுடைய ஒழுக்கங்களும் சுன்னத்தை பற்றி நம்ம பார்த்தோம். சுப்ஹானல்லாஹ், எத்தனை விஷயத்தை நம்ம தெரியாத விஷயத்தை கற்றுக்கிட்டோம். இதே மாதிரி நம்ம டெய்லி நம்ம வாழ்க்கையில் தண்ணி குடித்தோம்னு சொன்னால் நம்ம எவ்வளோ ஆரோக்கியமாக இருப்போம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒவ்வொரு சுன்னத்தையுமே நம்ம கற்றுக்கிட்டு அது பிரகாரம் நம்மளுடைய வாழ்க்கையை அமைச்சிட்டோம்னு சொன்னால் நமக்கு நோய் நொடிகளே இன்ஷா அல்லாஹ் அதிகமாக வராது. அதே மாதிரி நம்ம எல்லா நம்மளுடைய ஹேபிட்டும், நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய உட்கார்றது, எந்திரிக்கிறது எல்லாமே ரொம்ப அழகாக ஆயிரும் இன்ஷா அல்லாஹ். அதனால் எல்லா வீடியோவும் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் பாருங்கள். தஆலா நம் அனைவரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிருக்கு உயிராக நேசித்து அவர்கள் சொல்லி காட்டின வழி பிரகாரம் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். பிஜாஹில் நபீல் அமீன் ஸல்லல்லாஹு தஆலா அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம்.